விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 24 முதல் தொகுதி காலியாக உள்ளதாக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியானதாக தமிழ்நாடு அரசின் அரசிதழில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் vijayadharani ராஜினாமா செய்ததை அடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை சொல்லலாம்.
விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலிருந்து காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பாஜகவில் vijayadharani பாஜகவில் இணைந்ததை தொடர்ந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். கடந்த 24ஆம் தேதி அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த கடிதத்தை சபாநாயகர் அப்பாவு ஏற்றுக்கொண்டு அது அந்த தொகுதி காலியானதாக தமிழ்நாடு பேரவை செயலகத்திலிருந்து தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த தொகுதி காலியாக உள்ளதாக தமிழ்நாடு அரசிதழில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு மற்றும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதன்மைச் செயலாளர் கி. சீனிவாசன் ஆகியோர் வெளியிட்டுள்ள அறிவிப்பானது தமிழ்நாடு அரசில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் அதிகாரப்பூர்வமாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளதாக தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பிறகு பார்த்தோம் என்றால் ஒரு சட்டமன்ற தொகுதி அதிகாரப்பூர்வமாக காலியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனால் அடுத்த 6 மாதத்துக்குள் அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு தேர்தலை நடத்த வேண்டும். அதன்படி பார்த்தோம் என்றால் அடுத்த 6 மாதத்திற்குள் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.